எம்ஜிஆருக்கு ஒரு நெருக்கடி வந்துட்டு. எம்ஜிஆருக்கு மனசுல கொஞ்சம் வருத்தம் இருந்திருக்கு கொஞ்ச நாளா. ஆனாலும் அதை காட்டிக்காத அவர் கூடவே இருந்திருக்கார். என்ன காரியம்னா, அவர் இத்தனைக்கு எம்ஜிஆருக்கு உதவி பண்ற முறையில அவர் சொல்றபடி எல்லாம் கேட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மந்திரிகள் கொடுத்ததுல நமக்கெல்லாம் தெரியாது, அவர் சொன்னபடியே கொடுக்கறது. ஆனாலும் மந்திரி வேணுங்கிறவங்க கூட அவரை போய் கேட்டுக்கிறது, அவர் சிபாரிசு பண்ணா கொடுத்துறது. எல்லாம் நாம கொடுத்துடாத சொல்லப்படுறது நினைச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாம் அவர் சொல்லித்தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவருக்கு அவ்வளவு வேலை பண்ணியிருக்காங்க, அவ்வளவு உதவி பண்ணியிருக்காங்க. அவரு தனக்குன்னு கேட்டார், என்னடா நாம சொல்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்களே, நாம கொண்டு கொடுக்கணும்னு கேட்டார். அதில் அவர் ஜாக்கிரதையா இருந்துகிட்டார். எனக்கும் சங்கதி வந்தது, அது சரியில்லைன்ட்டு நான் சொல்லி நியாயம் இல்லைன்னு கொடுக்கல. அந்த மனசுல அதை வச்சுக்கிட்டார் வருத்தத்தை. ஆனா அதை காட்டிக்கல அவரு, வாய்ப்பு இல்லை அவருக்கு அப்ப காட்டுறதுக்கு. இப்ப ஒரு வாய்ப்பு வந்தது. அவர் என்ன வாய்ப்பு வந்ததுன்னா, அவருக்கு இருபத்தி ஒன்பது லட்சமோ இருபத்தி ஏழு லட்சமோ இன்கம் டாக்ஸ் போட்டோம். அவர் அவங்க இவர் அவங்க கணக்கு காட்டலைங்கிறது பல விதமான குற்றச்சாட்டை சாட்டி இருபத்தி ஒன்பது லட்சத்துக்கு போட்டாங்க. இவர் அப்பீல் ஒன்றும் சரி பண்ணல, பிரயோஜனப்படலை. ஜப்திக்கு வந்துட்டாங்க. வீட்டையும் ஒரு தோட்டத்தையும் ஜப்தி பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. இவர் பண்றாங்களேன்னு உடனே கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்குறதுக்கு ஆரம்பிச்சார். ஹைகோர்ட்டில் ஸ்டேக்கு வாய்தா போட்டிருக்காங்க. இந்த மத்தியில தான் இவர் சாண்டக்காரன் சாட்சிக்காரங்காலில் விழுந்ததோட சாண்டக்காரங்காலில் விழுந்து வந்தான்ட்டு இவர் அப்பத்தான் போய் பிடிச்சிருக்கிறார். எப்படி பிடிச்சார், என்ன பண்ணார், ஏதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ரொம்ப கோளாறு ரகசியம் அது. இவர் இந்த முன்னேற்ற கழகத்தை காட்டி கொடுத்துட வேண்டியது, அதுக்கு விரோதமா பிரச்சாரம் பண்ணி அது ஒழியறதுக்கு ஒரு பாடுபட வேண்டியது. அதுக்கு பதிலாக அவருக்கு அந்த இன்கம் டாக்ஸ் நெருக்கடி இருந்து அந்த காரியம் நாங்கள் சௌகரியம் செய்யணும், நீ ஆரம்பிச்சா போதும்னு இது தெரிஞ்ச உடனே மற்றவங்க எல்லாம் அதுக்கு ஒப்பம் கொடுத்துட்டோம். ஆரம்பிச்சீங்கன்னா நாங்கெல்லாம் உதவி பண்றோம். இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டார். என்ன சாக்கு சொல்றதுன்னு திண்டாடினார். ஒன்னும் சொல்ல முடியல. ராஜாகிறதுக்கு இல்லாத ஒரு காரணங்களை கண்டுபிடிச்சுக்கிட்டாரு. ஆறுதல்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, கணக்கு காட்ட வேணும்.
சொத்துக்கு அப்புறம் தான் சொன்னார். முதல்ல வாங்கினது கணக்காட்ட வேணும்னார், அதுக்கு சமாதானம் சொல்ல போக சொத்து கணக்காட்ட வேணும்னார். சரி, அவங்க எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, வாங்கினது கணக்காட்டுறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. கொடுத்தவங்க தான் ரகசியமா பணம் கொடுத்துருக்கிறான், அவனை என்ன காட்டினாக்க நீங்க வெளியாக்கிட்டா நாளைக்கு அவனை பிடிச்சிக்குவான் இன்கம் டாக்ஸ்காரன், அவன் கள்ள பணத்திலிருந்து நமக்கு செலவு கொடுத்துருக்கிறான். ஒவ்வொருத்தன் லட்சம் ஐம்பதாயிரம் இப்படி பல பேர் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இருநூறு சீட்டுக்கு போட்டு எதிர்ப்பு பண்றதுன்னா எவ்வளவு ரூபா வேணும்? ஒவ்வொரு சீட்டுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம், அவ்வளவுக்கும் பணம் வச்சுத்தானே வேலை பண்ணிருக்க வேணும். அவ்வளவு பணம் இவங்களுக்கு ஏது? வசூல் பண்ணிருப்பாங்க. பெரிய முதலாளியா இருக்கிறவன், திருட்டு பணம் வச்சிருக்கிறவன், கணக்காட்டால வச்சிருக்கிறவன் அவன் பணத்தை அள்ளி கொடுப்பான். வாங்குறது மாத்திரம் இல்ல, செலவும் காட்டக்கூடாது. ஒரு எலெக்ஷனுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணிட்டு சர்க்காருக்கு கணக்கு கொடுக்கிற போது பத்தாயிரத்துக்கு தான் கொடுக்க வேணும். பார்லிமெண்ட்னா இருபதாயிரத்துக்கோ எழுபத்தையாயிரத்துக்கோ கொடுக்கணும். சட்டசபைக்குன்னா பத்தாயிரத்துக்கோ ஒன்பதாயிரத்துக்கோ கொடுக்கணும். ஒன்பதாயிரத்துல எலெக்ஷன் ஆகுமோ? இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாயிருக்கும். அவ்வளவு செலவு பண்ணி எனக்கு கணக்கு கொடுக்க முடியுமா? ஏது பணம்னு கேட்பான். அவன்கிட்ட வாங்க என்ன சும்மா இருப்பானா? அதனால அந்த கணக்கு உனக்கு கொடுக்க முடியாது. அது எனக்கும் கொடுத்தவங்களுக்கும் தான் தெரியும். ரெண்டாம் பேருக்கு சொன்னேன்னா அது வெளியாகிதான் அது கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. அதைத்தான் எங்கிட்டையும் சொன்னாரு. இவர் இந்த மாதிரி கேட்கிறாரு, நிலைமை இப்படி இருக்குது, இது கணக்கு எப்படி அவருக்கு கொடுக்க முடியும்?